இனிய தமிழ் வணக்கம்.
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை திருடி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே. தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை திருடி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே.
ஊரு பார்க்க மனமுடிப்போம் பொறுத்திரு கண்ணா, அப்போ ஊர்வலத்தில் நாம் வருவோம் ஒண்ணுல ஒன்னா ஒண்ணுல ஒன்னா. ஊரு பார்க்க மனமுடிப்போம் பொறுத்திரு கண்ணா, அப்போ ஊர்வலத்தில் நாம் வருவோம் ஒண்ணுல ஒன்னா ஒண்ணுல ஒன்னா.
அம்மாடி கொஞ்ச பூச்சூடவா, அத்தானிய முத்தம் நான் போடவா.
அம்மானே பெற்ற பெண்ணாயினும் சும்மா வருமோ சொர்க்கலோகம்.
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, சித்திர பெண்ணே. எடுத்து எடுத்து கொடுக்க, கொடுத்து கொடுத்து சிரிக்க, அடுத்து அடுத்து நடக்கும் நாளை நினைக்கிக் கொள்வேண்டி, நினைக்கிக் கொள்ளேண்டி.
இனிக்க இனிக்க நினைச்சு ஆக இரவும் பகலும் துடிச்சு, இனிக்க இனிக்க நினைச்சு இரவும் பகலும் துடிச்சு, படுத்து படுத்து புரண்ட நாளை நினைச்சு கொள்வேனோ நினைச்சு கொள்வேனோ.
ஆஹா ஆஹா. தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, சித்திர பெண்ணே.
திருச்சி மயக்கம் ஒருத்தி, செடியில் வெடித்த பருத்தி, அடக்கி ரசிக்கும் நாளை நிறுத்தி ஆட வந்தேண்டி, ஆட வந்தேண்டி.
நினைக்க தெரிஞ்ச மனசு, ரசிக்க தெரிஞ்ச வயசு, நினைக்க தெரிஞ்ச மனசு, ரசிக்க தெரிஞ்ச வயசு, வளைக்கும் சுகத்தை நினைச்சுத்தானே வந்தே முன்னாடி, வந்தே முன்னாடி.
ஆஹா ஆஹா ஆஹா.
கட்டுற கட்டில வெட்டுற வெட்டில ஊர்வசி கெட்டாடி.
அம்மாடி கொஞ்சம் பூச்சூடவா, அத்தானி முத்தம் நான் போறவா.
அம்மானே பெற்ற பெண்ணாயினோ சும்மா வருமோ சொர்க்கலோகம்.
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை திருடி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே.
ஊருவாக்க மனமுடிப்போம் பொறுத்திரு கண்ணா, அப்போ ஊர்வலத்தில் நாம் வருவோம் ஒண்ணுல ஒண்ணா, ஒண்ணுல ஒண்ணா.
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, சித்திர பெண்ணே.
நன்றி, வணக்கம்.